அஞ்சு தலைநகரா மாத்திருவேன். சென்னை துறைமுகம், கணினி, திரைக்கலை மூன்றுக்குமான தலைநகர். கோவைக்கும் திருப்பூருக்கும் இடையிலே ஒரு தலைநகர் போடுறேன் தொழில்துறைக்கு. மதுரை கலை பண்பாட்டுக்கான தலைநகர். கன்னியாகுமரி தமிழர் மெய்யியலுக்கான தலைநகர். இப்ப பிரிச்சிடுறேன், அஞ்சு தலைநகரை பிச்சு போட்டுறேன். ஏன்? ஒரு கருப்பட்டி இருக்குது, ஒரு வெள்ளம் இருக்குது, ஒரே இடத்தில் வைத்தால் மொத்த எறும்பும் ஈயும் ஒன்னா குவியும். இங்க நெரிசல் இருக்கு, அஞ்சா உடைச்சு வச்சிருக்காங்க. இங்க இங்க சென்னையில் என்ன கிடைக்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்களோ அது மதுரையிலையும் கிடைக்கும், அது கோயம்புத்தூர்லயும் கிடைக்கும், அது திருச்சியில கிடைக்கும். திருச்சியில என்ன நிர்வாகத்திற்கான தலைநகர், சட்டமன்றம் எல்லாம் அங்கதான் இருக்கும், அரசு அலுவலகம் அங்க கொண்டு போயிருவேன். அது எங்க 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 சோழப்பாட்டன் உரை உரை வைத்து என்னைக்கு தலைநகராக வைத்து ஆண்டானோ அங்கே கொண்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் கேட்கக்கூடாது. தேவையா தேவையில்லையான்னு தான் நீங்க கேட்கணும்.